Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தையரின் பாதத்தை தொட்டும், என் குலதெய்வத்தின் பாதத்தை தொட்டும், எனது குருநாதராகிய சூரியனார் ஐயாவின் பாதத்தை தொட்டும் நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது 9 கிரகங்கள் இருக்குது, 12 ராசிகள், அதை 12 லக்னங்களும் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு கிரகம் தான் நமக்கு திசை நடத்தும். அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் வந்து நல்ல பலனை கொடுக்குமா இல்லை கெட்ட பலனை கொடுக்குமாங்கிறது அந்த திசாநாதன் நிற்கக்கூடிய அந்த நட்சத்திர சாரத்தின் மூலயமா தான் அவர் பலனை கொடுப்பாரு. இப்போ அது நல்ல பலனா கெட்ட பலனாங்கிறத நம்ம எப்படி தீர்மானிக்கிறதுங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது இப்போ லக்னத்துலேருந்தே ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ லக்னாதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்துகிறாரு அப்படின்னாக்கா அந்த லக்னாதிபதி வந்து ரொம்ப ஸ்திரத்தன்மையோடு செயல்படக்கூடிய அமைப்பு அவருக்கு வரும்னு சொல்லலாம். திரேக ஆரோக்கியம் அவருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல ஸ்திரத்தன்மையோடையும் நல்ல நிதானமான ஒரு முடிவையும் அவர் எடுப்பாருன்னு சொல்லலாம். அவருக்கு பேர் புகழ் கீர்த்தி அனைத்துமே வரும். அவருடைய தந்தை மூலமாகவும் தந்தையின் தந்தைன்னு சொல்லக்கூடிய 5ஆம் பாவகம் இல்லைங்களா, அந்த 5ஆம் பாவத்தின் மூலமாகவும் அவருக்கு நல்ல பேர் புகழ்கள் கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் 2ஆம் பாவ அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னாக்கா நல்ல பொருளாதாரம் கிடைக்கும். பூர்வீகத்து மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்லலாம். தாத்தாவுடைய வருமானம் இவருக்கு வரும்னு சொல்லலாம். அப்பாவால் நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்லலாம். 2ங்கிறது வாக்கு, 5ங்கிறது பூர்வீகம், குலதெய்வம். அப்போ குலதெய்வத்தின் மூலமாக இவருக்கு நல்ல அருள் கிடைக்கும். குலதெய்வமே இவருடைய வாக்கில் வந்து அருள் கூறும்னு சொல்லலாம். அதாவது அருள் வாக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அப்போது இவங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி மூலியமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 3ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சாரம் வாங்கி திசை நடத்துகிறாரு அப்படின்னாக்கா இவருக்கு வந்து 3ங்கிறது ஆடை ஆபரணங்கள், முயற்சி ஸ்தானம். இவருடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய இளைய சகோதரத்தினால நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்ல பேர் புகழ்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதோடு இளைய சகோதரன் வந்து இவரோட நல்ல உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். 5ங்கிறது பூர்வீக ஸ்தானங்கிறதுனால தன்னுடைய தாத்தா பாட்டி யூஸ் பண்ண அந்த ஆடை ஆபரணங்கள்லாம் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். நல்ல வழி இவரோட முயற்சிகள் அனைத்து வந்து நல்லபடியாக பலிதமாகும். சிறுதூர பிரயாணங்கள் அனைத்தும் இவருக்கு நல்லபடியாக லாபங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அப்போ 4ஆம் அதிபதி வந்து 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்துகிறாரு அப்படின்னாக்கா இவருக்கு வந்து நல்ல வீடு, வண்டி, வாகனங்கள் அனைத்துமே வந்து நல்லபடியாக அமையும். பூர்வீகத்தில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இவருக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் அனைத்துமே வந்து நல்ல அவர் விரும்பின மாதிரி பெருசாகவே, வீடுனாக்கா சின்னதாக வீடெல்லாம் கட்ட மாட்டார், நல்லா பங்களா டைப்பில் பெருசாக கட்டுவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 5ங்கிறது நம்மளோட எண்ணங்கள், நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்துமே வந்து சின்னதாக எதையுமே நம்ம ஆசைப்பட மாட்டோம், எல்லாமே பெருசாக தான் ஆசைப்படுவோம். நம்ம ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 4ங்கிறது ஒரு சுகஸ்தானம், அதையும் நிம்மதி ஸ்தானம் கூட நம்ம எடுத்துக்கலாம். எதனால் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு மனிதனுக்கு வந்து அடிப்படை தேவைன்னு சொல்லக்கூடியது முதல்ல பிறந்தோடனே அம்மாவோட அன்பு தான் தேவை. அப்போ அது 4ஆம் இடத்துல தான் இருக்குது. அடுத்து கல்வி தேவை, அதுவும் 4ஆம் இடத்துல தான் இருக்குது. வீடு, வாகனம், ஒரு மனுஷன் எதுக்கு ஆரம்பத்திலேயே ஆசைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த 4ஆம் இடத்துல தான் இருக்குது. அப்போது அதுக்காக தான் அதில் சுகஸ்தானம்னு பேர் வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் 4ஆம் இடத்தை வந்து வலிமைப்படுத்தணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பெத்த தாயை வந்து நல்லபடியாக போற்றி மதிக்கும் பொழுது 4ஆம் இடம் நல்லபடியாக வளம் பெறும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்து 5ஆம் பாவகம். 5ஆம் பாவக அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்துகிறாரு அப்படின்னாக்கா பூர்வீக ஸ்தானம் நல்லா பலம் பெறும். பூர்வீக சொத்து இவருக்கு நிறையா கிடைக்கும்னு சொல்லலாம். குழந்தைகள் மூலியமாக நல்லா வருமானம் வரும்னு சொல்லலாம். ஒருவேளை ஒரு சிலருக்கு குழந்தைகள் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு வரும்னு சொல்லலாம். குழந்தை பிறக்காதவங்களுக்கு கூட அதுக்கு தகுந்த ஒரு மருத்துவம் அந்த நேரத்தில் கிடச்சி நல்லபடியாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாத்தா இவங்களுக்கு நல்ல பக்க பலமாக இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் 6ஆம் அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்துகிறாரு அப்படின்னாக்கா இவரோட எதிரிகள் வந்து இவர்கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு அது எதனால் இந்த இடத்துல இப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் அதிபதி 5, 9க்குரிய பூர்வ புண்ணியத்தின் பலனாயும் புகழ் கீர்த்தி அனைத்தையும் சேர்த்து இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். நல்ல திரேக ஆரோக்கியம் அந்த இடத்துல கிடைக்கும். இவங்களுக்கு ஒரு நோய் இருந்தால் கூட கரெக்டான ஒரு டாக்டரை அணுகி அந்த நேரத்தில் நல்லபடியான மருத்துவத்தை இவங்க எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை அந்த நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் 7ஆம் அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்துனாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து காதல் மனைவி கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
லவ் மேரேஜ் நடக்கும்னு சொல்லலாம். அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னுடைய மனைவியை ஒரு காதல் செய்கிற அளவுக்கு ரொம்ப நேசிப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் கூட்டு தொழில் இவருக்கு நல்லபடியாக அமையும். நண்பர்களால் நல்ல வருமானம் கிடைக்கும். நண்பர்களால் பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். சுற்றுலா பயணங்கள் போகும்போது இவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு போயிட்டு வந்தாலே இவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் 8ஆம் அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். 8ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியோடு சேரும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பேர் புகழ் அந்தஸ்து இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வண்டி வாகனங்கள் மூலியமாக அந்த நேரத்தில் ஒரு வழக்கு வம்பு வழக்குகள் வந்தாலும் இவர் வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லலாம். 8ஆம் அதிபதி திசையில் ஒருத்தருக்கு வந்து ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னாக்கா அவங்க 5க்கு அதிபதி சாரம் பெற்று கேஸ் நடக்கும் பொழுது இவங்களுக்கு தான் சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் லக்னாதிபதி 9ஆம் அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது 9ங்கிறது புகழ் கீர்த்தி கௌரவம் இல்லைங்களா? பூர்வீகத்தின் மூலமாக குலதெய்வ கோவிலில் நமக்கு பரிவட்டம் கட்டி நமக்கு ஒரு நல்ல மரியாதை செய்யக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல கொடுக்கும். நமக்கு பேர் புகழ் அந்தஸ்து நம்மளை தேடி வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் தந்தையின் மூலமாக நமக்கு வருமானம் கிடைக்கும். தந்தையின் மூலமாக நமக்கு பேர் புகழ் கிடைக்கும். தந்தையினுடைய ஒரு வேலை, ஒரு அப்பா ஒரு இறந்து போயிட்டாரு அப்படின்னாக்கா அப்பாவோட வேலை பையனுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பு அந்த நேரத்தில் இவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் 10ஆம் அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது தொழில் நல்ல விருத்தி ஆகும்னு சொல்லலாம். ஏற்கனவே சொந்த தொழில் செய்துட்டு இருந்தால் கூட மேலும் மேலும் இன்னும் 2-3 பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல இருக்கும்னு சொல்லலாம். நல்லபடியாக தொழில் மூலமாக நல்ல வருமானமும் சொத்து பத்துகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 11ஆம் அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது நல்ல லாபங்கள் இங்கே கிடைக்கும். இளைய மனைவியை குறிக்கக்கூடியதும் 11ஆம் அதிபதினு தான் சொல்லுவோம். அப்போ இளைய மனைவி மூலயமாக இவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அத்தை வர்க்கத்தின் மூலமாக வருமானம் கிடைக்கும். அத்தை வந்து இவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருப்பாங்க. சித்தப்பா சித்தி இவங்கெல்லாம் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் 12ஆம் அதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது இவங்களுக்கு வந்து வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல சேமிப்பு இருக்கும்னு சொல்லலாம்.
12ங்கிறது விரயம் மட்டும் இல்லை, சேமிப்பையும் சேர்த்து தான் நம்ம நினச்சிக்கணும். அது 5 9க்குரியவர்கள் சாரம் பெற்றிருக்கும் போது நல்ல சேமிப்பாக தான் அது இருக்கும். நம்ம செய்யக்கூடிய விரயங்கள் வந்து பின்காலத்தில் நமக்கு சேமிப்பாக நின்று நமக்கு சொத்து பத்தாக நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நமக்கு ஒரு திசை நடத்துது ஒரு கிரகம் அப்படின்னாக்கா அது எந்த சாரம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல பார்க்கணும். முதல்ல ஒருத்தர் ஜாதகத்தை போட்டுட்டு 9 கிரகங்களும் அதிகமாக 6 8க்குரியவர்கள் சாரம் வாங்கியிருக்கா, 1 5 9க்குரியவர்கள் சாரம் வாங்கியிருக்கான்னு முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை நம்ம இதில் வந்து உறுதிப்படுத்த முடியும். 6 8க்கு சம்மந்தப்பட்டு இருக்குது அப்படின்னாக்கா இவங்க வந்து கஷ்டத்தை இஷ்டம் போல் அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். 1 5 9க்குரியவர்கள் சாரம் பெற்றோ 1 4 7 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபதிகள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது இவங்க வந்து வாழ்க்கையில் தன்னுடைய பேர் புகழ் அந்தஸ்தை தானே உருவாக்கிக்கூடிய அமைப்பு அவங்களே உருவாக்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த அவையோருக்கு மிக்க நன்றி. என்னுடைய பெயர் பாக்கியலட்சுமி. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 6374283500. 63 74 28 35 20.
மிகச் சிறப்பான ஜோதிட கருத்துக்களை வாரி வழங்கிய கரூர் பாக்கியலட்சுமி அம்மா அவர்களுக்கு இந்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. இந்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் கௌரவ தலைவர் ஐயா டாக்டர் கணேசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்.